ஐயோ அப்பா கீழே போல முடியல. அப்பா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கப்பா. கெட்டு போறேன்.
விட்ற மேயிட்டோம். அப்படியே நீ கூட போய் நில்ல. நான் தான் 4 ஆடு இருக்கேன்னு சொல்லி பிடிச்சிட்டு இருக்கிறேன்.
நான் அப்படி
கீழே இருக்கிற பில்லெல்லாம் சாப்பிட மாட்டேன், தென்னை மரத்துக்கு அடிச்சிட்டு இருக்குது. ம்.
எதுக்கு அடிக்கலாமா? இப்போ மேலே தான் குத்து கிடக்குது. ஏப்பா கருப்பையும் என் ஆடு மட்டும்தான் அமைதி. பாருங்க, நீங்க எல்லாம் ராவடி பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஆமாவா இல்லையாப்பா? அப்பா ராவடி பண்றாரு, அம்மா ராவடி பண்றாங்க, கல்கி ராவடி பண்ணுது. நானும் அந்த மாதிரி தான் எப்பவுமே.
அழகி அழகி
சார் கேமரா காமிங்க.
அழகி பாரு எப்படி சாப்பிட்டுட்டு இருக்குதுன்னு. இது ரெண்டும் இந்த பக்கம் வந்துருச்சு. அவுத்தி சாப்பிட்டு சாப்பிட்டு கடுத்தரையிலேயே இருக்குதுன்னு அவுத்துட்டு வந்தா இங்கே வந்து இப்படி பண்ணிகிட்ருக்குறாங்க. காடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த பூ, அது என்ன பூச்செடி? காப்பு கட்டுவாங்கல்ல, பூலா பூத்தலையா?
பூலா பூ
இந்த செடி பார்த்தா காடு ஃபுல்லாக இருக்குது. இந்த வருஷம் வந்து பொங்கலுக்கு காப்பு கட்டுறதுக்கு நம்ம கடையில் வாங்க தேவையில்ல.
பொங்கலுக்கு யாரும்மா காப்பு கட்டுவாங்க கையில்?
காப்பு கையில் கட்ட மாட்டாங்க, வீட்டில் கட்டுவாங்க.
ம், வீட்டில் கட்டுவாங்களா?
ஆமாம், தெரியாதா? வீட்டில் வேப்பந்தழை ஆவாரம் பூ இதெல்லாம் வச்சு கட்டுவாங்கல்ல, அப்போ இது கூட இதுவும் சேர்த்து வச்சு கட்டுவாங்க.
ஆமாம் ஆமாம். ம், அதான் காஞ்சி போய் கருவாடு மாதிரி இருக்குமா?
ம்
கல்கி வெளியே தானே இருக்கு.
ம் ம் வெளியில் தான் இருக்குது.
அம்மா அந்த இல்லைப்பா, அது இன்னும் வெளியே வரலப்பா.
ம். என்னது?
கதவு சாத்தி தான்டா இருக்கு.
அது இன்னும் மா
கதவு இந்த பெரிய குழியில் அங்கே தான் இருக்குது.
ஆமாம், நீங்கள் என்ன அதை வெளியில் ஆய் கழுவ சொன்னீங்க, பாத்ரூம்குள்ள ஆய் கழுவ சொன்னீங்களா?
இங்கே வெளியில் ஆய் கழுவிட்டு அங்கே போய் குளிச்சுட்டு இருக்குது.
அந்த புள்ள அங்கே ஆய் கழுவிட்டு இருக்குது.
அது கழுவிட்டு கழுவிட்டோம், சோப்பு போட்டு கழுவிட்டு இருக்கோம்.
5 நிமிஷம் ஆயிடுச்சா?
ம், வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன்.
ஆடுங்களை போய் யாராச்சும் வீடியோ எடுப்பாங்களா? அதெல்லாம் வீடியோ நல்ல விஷயம் தானே.
ஆமாம், சொல்லு. ஸ்கூல் போயிட்டு வந்ததும் ஆடு மேய்க்க வந்தாச்சு, இன்னும் ஒரு வாரம் கழிச்சு சொல்லுடி.
நான்லாம் எதுவும் சொல்லலாமா?
1 2 3. ம்
நாங்கள் ஸ்கூல் போயிட்டு வந்துட்டோம். இப்போ ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறோம். பாப்பா வெளியே உட்காந்து ஹோம்ஒர்க் பண்ணிட்டு இருக்கா.
ம்
ஏதோ குஞ்சு திறந்து விட்டாச்சா, அதுக்கு வேற தாய் இல்லை, அதனால கல்கி அதை பார்த்துட்டு இருக்குது.
ம் ம்
நான் இங்கே ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறேன்.
கல்கி படிச்சிட்டு இருக்குது.
ஆ
ம் ஆமாம்.
பார்த்தீங்களா, கல்கியை மட்டும் படிக்க விட்டுட்டு சின்ன தங்கச்சி கடை குட்டி, அதனால தான் படிக்க விட்டுருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
நான் எத்தனை நாடி சொல்லி பார்த்துட்டேன், அம்மா விடல. ஏன்ப்பா? ஆமா இல்லையாப்பா? நான் அந்த உள்ள படிக்கிறதா மட்டும்தான் நீங்கள் விடுவீங்க. மா நான் எழுதிட்டு வரமான்னு சொன்னா கூட நீ போய் வேலையை பாரு அப்படின்ட்டுருவீங்க.
ம் ஆமாம். அழகி பாரு எங்கே போயிட்டுருக்குது.
ஆமா இல்லையா?
அழகி இங்கே வா, அழகி இங்கே வா. வந்து கடிச்சு வைப்பான். ஆமாம்,
வாடா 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 வாடா.
அங்கே செடி இருக்குது இல்லை, அந்த செடியெல்லாம் போட்டு மேய்ச்சிட போகுது. வரப்பில் இருக்கிற செடியெல்லாம்
நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன்.
பார்த்தீங்களாப்பா,
செடி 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 உடஞ்சிரும்.
பாரு, வரப்புலையே தான் மேயுது. இங்கே காட்டில் இவ்வளோ பில்லு இருக்குது.
மரத்துக்கு பைத்தமா.
மழை பெஞ்சு காடு பூரா ஃபுல்லாக பில்லாக இருக்குது. இதெல்லாம் மேய மாட்டேன்னு சொல்லிட்டு இது என்ன? என்னடா என்ன வேணும் அழகி? என்ன வேணும்? இங்கே பாரு. டேய்.
என்கிட்ட மட்டும்தான் ஃப்ரெண்ட்லியாக பழகுவான்.
ஆமாம் ஆமாம்.
சரி, நான் கடிச்சு வச்சுக்குவேன்.
வால் பாரு எப்படி சுற்றிட்டு இருக்குதுன்னு ரவுண்டாக ராட்டின மாதிரி வாழை சுற்றுது. எல்லா இடம் பாரு சேர்ந்துருச்சு இங்கேயே.
இவங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ ஆமாம் ஆமாம். பாரு பாரு பாரு.
டேய், இதெல்லாம் உன்னோட மெத்தையா உங்க வீட்டில்?